Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம். ஆம், முடிந்தால் தொட்டுவிடு, அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். இது சாய்பாபாவின் வாக்கு, நிச்சயமாக பலிக்கும் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. அதுவும் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்படுவாய் நீ. அன்றைக்கு உனது கண்கள் கலக்கும். அப்பா, நான் வேண்டியதெல்லாம் தந்து விடுகிறாயே என்ற ஆனந்தத்தில் நீ துள்ளி குதிப்பாய் என் செல்லமே. உன்னை பற்றி தெரிந்து கொள்ள அதற்கான கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு நான் இருப்பதை மறந்து விட்டாய். நான் இருக்கிறேன் உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு. ஆம் செல்லமே, காலத்தின் கட்டாயம். நான் உனது தந்தையாக நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது. அதுவும் ஒரு அதிசயம்தான். அதுபோல நீ எனது குழந்தையாக நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். அழகான பாதங்களை கொண்டு என்னிடம் வந்திருக்கிறாய். சாயப்பா, நான் இப்போது வளர்ந்து விட்டேன். நான் இன்னும் சிறுபிள்ளை போல் இல்லை. எனது பாதங்களை எதற்காக தாங்கள் எதற்காக நகர்த்த வேண்டும்? நான் தனியாக போகக்கூடாதா என்று தானே நினைக்கிறாய். இந்த தருணத்தில் உன் மனதில் என்ன அன்ன ஆசைகள் தோன்றின சற்று நினைத்துப்பார். எனக்கு நீ எப்போதும் சிறுபிள்ளைதான். உனது அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் உன் சாயப்பா நான் தான். உன் உன்னை புண்படுத்தி வருத்தமடைய செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை எல்லாம் என்னிடம் விட்டுவிடு. நானே சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழு முழுவதுமாக ஏற்றுக்கொள். உனது வார்த்தைகளுக்காக உன் சாயப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, இனி உனக்கான அனைத்தும் நான் செய்ய தயாராகி விட்டேன். உன் சாயப்பா உன்னை கண்ணுக்குள் வைத்து கா பாதுகாப்பேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் எழும் ஓர் அழகான ரூபமாய் உனக்கு காட்சி கொடுப்பேன். நீ தினந்தோறும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் உனக்கு உன்னை நான் வழி நடத்துவேன் என் செல்லமே. தினமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கையில் உன் மீது எப்படி நான் கோபம் கொள்வேன்? தற்போது நீ இருக்கும் நிலை நான் நன்கு அறிவேன். உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு. உனது மனதிற்குள் நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்படக்கூடாது என் செல்லமே. இதோ உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதில் ஒரு வெளிச்சத்தின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி செல்வேன். எப்போதும் நீ அழைத்தாலும் உன் சாயப்பா ஓடோடி வருவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே, நான் இருக்கிறேன் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே.
நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என் செல்லமே. நான் இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ இருந்தாய். கலங்காதே, என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை உன் சாயப்பா கைவிட மாட்டேன். அப்படி என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உனக்கு என்ன வேண்டும், வேண்டியதை எடுத்துச் செல். எனதா கஜ எனது எனது கஜானா வாயிற்கதவுகள் எப்போதும் உனக்காக திறந்து இருக்கும். எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாக வந்து சேர்ந்துவிடும். நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. ராஜயோகத்தில் இருக்கிறாய். நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. இதோ உனது கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயருடனும் பேரும் புகழுடன் பெற்று உயரப் போகிறாய். உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான் தானே. நித்தியபடி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் சற்று யோசித்துப்பார், என்ன நடந்திருக்கும். நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண துடிப்பாய். அப்போது நான் உன் கண் முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடத்தி போவாய் என் செல்லமே. ஏனென்றால் உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போதும் எதற்கும் கலங்காதே, நான் இருக்கிறேன், அனைத்திலும் இருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் என்று உன்னிடம் நான் கூறினேன் அல்லவா? அதை நான் வழிநடத்தச் செல்ல வேண்டாமா? அதைத்தான் இப்பொழுது சென்று செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை உயர்த்தி பார்க்கப் போகிறேன். கலங்காதே. ஏனென்றால் உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதற்காக யாரிடத்திலும் போய் நின்று கொண்டிருக்கிறாய்? இருக்க வேண்டாம் என் செல்லமே. உனது தேவைகளை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்காக காத்திருக்கிறேன் உன் சாயப்பா. நான் என்றும் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. தைரியமாக இரு. என் மீது முழு நம்பிக்கை நம்பிக்கை முழு அளவில் இருந்தால் நீ பொறுமை காக்க வேண்டும். என்னை ஏன் கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் நான் இருக்கும்போதே நீ தூர விலகிச் செல்ல வேண்டாம். எந்த நேரத்திலும் முடியாது, கூடாது, நடக்காது, நடக்கவில்லை, நேரவில்லை, வாய்ப்பு இல்லை, முடியவில்லை, பொறுமை இல்லை என இல்லை இல்லை என்ற வார்த்தைகளை உனது வாயிலிருந்து ஆ உனது வாயிலிருந்து மனதிலிருந்து முற்றிலுமாக மாற்றிவிடு. ஆம் செல்லமே, உன் சாயப்பா நீ எதிர்பார்த்தது காத்திருக்கும் அனைத்தையும் மிக விரைவில் உனக்காக நிறைவேற்றி தரப்போகிறேன். உனக்கான தேவை அனைத்தும் நிறைவேறும் நாளிற்கு மிக அருகில் நெருங்கி வந்து விட்டாய். உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கிறது. அதை பெற்றுக்கொண்டு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இது நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி நீ அப்படி அனுமதிக்க மாட்டேன் உன்னை. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போது கிடைத்து விட்டதல்லவா? நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகிறது. கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தை காண்பாய். நீ உற்சாகமாக இரு. உன் கர்மா முடிந்து விட்டது. இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய். நீயே மிக விரைவில் உன் வாயால் என் எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் செல்லமே. ஏனென்றால் என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. தோல்விகள் உனக்கு நேருகிறது என்றால் அது உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயரத்தில் சேர்க்க. ஆகவே வாழ்க்கையில் கிடைக்கும் கிடைக்காத அனைத்திற்கும் ஒரு சில காரணங்கள் உண்டு. அவைகள் எல்லாம் உன் நல்லதற்கா நல்லதற்கே என்று எடுத்துக்கொள். அவற்றுள் நீ அதை புரிந்து கொண்டால் உன் நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை வெற்றிக்கு கூட்டிச் செல்லும், அழைத்துச் செல்லும். அவசரப்பட்டு நீ எடுக்கும் முடிவுகள் தான் உன்னை நிஜ தோல்விக்கு அழைத்துச் செல்கிறது. நான் சொல்வது சரிதானே? ஆகவே தோல்வி என்பது உனக்கு சறுக்கல்தான். என் பிள்ளையை நான் மேலே உயர்த்துவேன், வெற்றி பெறுவாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதற்கு உன்னுடைய சிறு பொறுப்பு இல்லாமல் இருக்கும் குணத்தை முதலில் தூக்கி எறி. உன் வெற்றியை தடுப்பவர் யாராக யாராகவும் இருக்கவே முடியாது. அந்த வழியை பின்பற்றினால் நீ என்று என்னை அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு சாயப்பா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என்னுடைய செல்ல பிள்ளையாக முழு பொறுப்பாக உன்னை நான் ஏற்றுக்கொண்டேன். ஏ ஆகவே உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். ஆகவே உன் மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அப்படியே கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே நல்ல வழியில் என்பதற்காகத்தான். ஆகவே என்னுடைய செல்ல பிள்ளையானது நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். ஆம், உனக்கான நல்லது நிகழ்ச்சி நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.